5 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள பிலிப்பைன்ஸ் அதிபர் பெர்டினாண்ட் மார்கோஸுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் பாரம்பரிய வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு நடைபெற்ற அணிவகுப்பு மரியாதையையும் அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பிலிப்பைன்ஸ் அதிபர் மார்கோஸுடன் பிரதமர் narendramodi இன்று இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளார். வர்த்தகம் மற்றும் முதலீடு, பாதுகாப்பு, கடல்சார் ஒத்துழைப்பு, விவசாயம், சுகாதாரம், மருந்து தயாரிப்பு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இரு தலைவர்களும் பேச்சு நடத்துவார்கள். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியா பிலிப்பைன்ஸ் இருதரப்பு உறவுகளின் 75வது ஆண்டு நிறைவையொட்டி அதிபர் மார்கோஸ் இந்தியா வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக நேற்று புதுதில்லி வந்தடைந்த பிலிப்பைன்ஸ் அதிபர் மார்கோஸுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதற்கிடையே பிலிப்பைன்ஸ் அதிபரை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்றிரவு சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பிராந்திய மற்றும் உலக விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். மேலும் இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பின் போது இருவரும் விவாதித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்றது. இதில் ராஜ்நாத் சிங், அமித் ஷா, JP Nadda உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், ஆளும் கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் மகாதேவ் ஆகியவற்றை வெற்றிகரமாக நடத்தியதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. உறுப்பினர்கள் ஹரஹர மகாதேவ் என முழக்கமிட்டனர். இந்த நடவடிக்கைகளின் வெற்றி குறித்து வெற்றி பெற்ற தீர்மானம் கூட்டத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் இந்தியாவை குறிவைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என இந்தியா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் யுக்ரைன் போருக்கு பிறகு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் அமெரிக்காவும் இந்தியாவை தொடர்ந்து குறிவைத்து வருவதாக தெரிவித்துள்ளது. இந்த விவகாரத்தில் இந்தியாவை கண்டிக்கும் நாடுகளே ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருவதையும் அது சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் இந்திய நுகர்வோருக்கு குறைவான விலையில் தரமான எரிசக்தியை வழங்குவதை உறுதி செய்ய ரஷ்யா கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் முக்கியத்துவம் வாய்ந்த பொருளாதார நாடுகளைப் போல் தேச நலன் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை நிலைநிறுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும் எனவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்திய பொருட்கள் மீதான வரி விதிப்பை மேலும் உயர்த்தப் போவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சோசியல் ட்ரூத் சமூக தளத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், இந்தியா ரஷ்யாவிடம் அதிக அளவில் கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்து அதிக லாபத்திற்கு விற்பனை செய்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதன் காரணமாகத்தான் இந்தியாவுக்கு எதிராக வரி விதிப்பதை கணிசமான அளவில் உயர்த்த இருப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பு வரும் 7ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
மக்களவையில் இன்று மறைந்த முன்னாள் எம்பிக்கள் திலக்தாரி பிரசாத் சிங், ராம்ரதி பிந்த், சிபுசோரன் ஆகியோரின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. மக்களவை செயலகம் வெளியிட்டுள்ள அலுவல் பட்டியலின்படி மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தேசிய ஊக்கமருந்து எதிர்ப்பு சட்டம் 2022 திருத்தங்களை அவையில் பரிசீலித்து நிறைவேற்றுவதற்காக முன்மொழிவார். மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் தேசிய விளையாட்டு ஆளுமை மசோதா 2025 நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வார். மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சர் சர்பானந்த சோனோவால் சர்வதேச கடல்சார் ஒப்பந்தங்களுடன் இணங்க தற்போதுள்ள சட்டத்தை புதுப்பித்து ஒருங்கிணைக்க வணிக கப்பல் மசோதா 2024 முன்மொழிவார். பிரதமரின் மாத்ருவந்தனா திட்டத்தின் பதிவு செய்வதற்கான கால அவகாசம் இம்மாதம் 15ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான சிறப்பு பதிவு இயக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அங்கன்வாடி மற்றும் ஆஷா பணியாளர்கள் வீடு வீடாக சென்று கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களின் பெயர்களை இந்த திட்டத்தில் சேர்ப்பதற்காக பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை உட்கொள்வதற்கும் அவர்களது சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் நிதியுதவி இந்த திட்டம் வழங்கி வருகிறது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து 4 கோடிக்கும் அதிகமான பயனாளிகள் பயனடைந்துள்ளனர்.